அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அன்புமணி பாமகவின் தலைவரே இல்லை. அதிமுக பாமக கூட்டணியை அறிவிக்கும் அதிகாரம் அவர்களுக்கு இல்லை. ராமதாஸ். அதிமுக கூட்டணியில் பாமக இணைந்துவிட்டது. பாமகவிற்கு எத்தனை தொகுதிகள் என இதுவரையிலும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்றாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 18 MLA seat, ஒரு ராஜ்யசபா சீட் என ஒரு சில செய்தி நிறுவனங்களும், இல்லை பாமகவிற்கு 20 சீட் ஒரு ராஜ்யசபா சீட் என்றும் மாறி மாறி கூறி வருகிறார்கள். இதனை பயன்படுத்தி கொண்டு தேமுதிகவும் அதிமுக கூட்டணியில் இணைய அதிக தொகுதிகளை கேட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் தேமுதிகவை எப்படியாவது திமுக கூட்டணிக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என திமுக திரைமறைவில் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஏவா வேலுவின் மூலமாக எல் சுதீஷோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு விட்டதாகவும் திமுக தரப்பு தேமுதிகவிற்கு 9-12 தொகுதிகளை தர தயாராக இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. ராஜ்யசபா சீட்டு குறித்த உறுதியை அவர்கள் அளிக்கவில்லை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதே சமயத்தில் அதிமுக இதைவிட அதிகமாக கொடுத்தால் அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக சென்றுவிடும். மேலும் வரும் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி கடலூரில் தேமுதிகவினுடைய மாநில மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநில மாநாட்டின் பொழுதுதான் பிரேமலதா விஜயகாந்த் யாரோடு கூட்டணி என்பதை முறைப்படி அறிவிப்பார் என்றும் அக்கட்சியினுடைய தொண்டர்கள் கூறி வருகிறார்கள். மேலும் அன்புமணி அணியினுடைய பாமக அதிமுகவில் இணைந்துவிட்டது. வரும் தேர்தலில் அதிமுகவோடு இணைந்து தேர்தலை அணுகி வெற்றி பெற்று தமிழகத்தில் மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவோம். மேலும் திமுக வன்னியர்களுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களால் வழங்கப்பட்ட 10.5% இடஒதுக்கீட்டை வன்னியர்களிடமிருந்து பறித்ததே திமுக தான். திமுக அரசு முறையான வாதத்தை நீதிமன்றத்தில் வைத்திருந்தால் 10.5% இடஒதுக்கீட்டை நீதிமன்றம் பறித்திருக்காது. இப்படி வன்னியர்களுக்கு துரோகம் செய்த மு.க. ஸ்டாலினை வீட்டிற்கு அனுப்புவதுதான் எங்களது முதல் இலக்கு என அன்புமணி அவர்கள் கூறியிருந்தார். அதே சமயத்தில் ராமதாஸ் அவர்கள் தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்ட போது பாமக அதிமுக கூட்டணி என அறிவிக்கிறார்கள். பாமக எனது கட்சி, நான் தான் அதன் தலைவர். நான் இங்கிருக்கும் பொழுது யாரோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தினார்கள்? மேலும் அன்புமணி பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரே இல்லை, தேர்தல் ஆணையம் அவரை அங்கீகரித்து விட்டதாக பொய்யான பரப்புரைகளை சொல்லி தொண்டர்களை ஏமாற்றி வருகிறார்கள். தேர்தல் ஆணையம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாம்பழம் சின்னத்தையே முடக்கிவிட்டது. இதற்கு காரணமே அன்புமணிதான். தலைவர் நான் இருக்கும் பொழுது நானே தலைவர் என தவறுதலான ஆவணங்களை சமர்ப்பித்து தேர்தல் ஆணையத்திடம் கட்சியை கைப்பற்ற முயற்சித்தார்கள். நாங்கள் இது பற்றி முறையிட்டவுடன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னம் தற்பொழுது பறிக்கப்பட்டு விட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமியும் வேலுமணியும் சேர்ந்து கொண்டு அன்புமணியோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி அவருக்கு தொகுதிகளை ஒதுக்கிவிட்டதாக கூறுகிறார்கள். வேலுமணி ஒரு ஏமாற்று பேர்வழி, மோசடி பேர்வழி. அவர் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. ஊழல் செய்ததான வழக்குகளும் உள்ளது. இப்படிப்பட்டவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணிதான் என கூறி வருகிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமியும் இதே கருத்தை கூறி வருகிறார்கள்.
இது ஜனநாயகத்திற்கு எதிரானது. மேலும் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராகவும் இவர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். தேர்தல் ஆணையமே அன்புமணியை அங்கீகரிக்காத போது அன்புமணி எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக இருப்பார்? பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்றால் என்னைத்தான் அணுக வேண்டும், நான் தான் யாரோடு கூட்டணி என்பதை முடிவு செய்வேன் என அறிவித்திருந்தார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புபவர்கள் வரும் ஜனவரி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து விருப்ப மனுவை தைலாபுரம் தோட்டத்தில் வந்து பெற்றுக்கொள்ளலாம் எனவும் அறிவிப்பினை வெளியிட்டிருந்தார். மேலும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அன்புமணி அணி அதிமுகவோடு கூட்டணி வைத்து தனக்கு எதிரான செயல்பாடுகளை முன்னெடுத்து வருவதால் ராமதாஸ் அவர்கள் மிகுந்த கோபத்தில் இருந்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமியையும் அன்புமணியையும் பழிவாங்க வேண்டும் என்பதற்காக திமுகவோடு கூட்டணி அமைக்க தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் ஏற்கனவே ராமதாசுக்கு 10 தொகுதிகளை தர திமுக தயாராகிவிட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் ராமதாஸ் 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளை கேட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அன்புமணியும் ராமதாசும் ஒருங்கே இருந்தால் 25 தொகுதிகளை தர திமுக தயாராக இருப்பதாகவும், அதே சமயத்தில் இரு அணிகளாக உள்ளது. அதிமுகவில் அன்புமணி அணி உள்ளது. மேலும் அன்புமணியோடு தான் அதிகபட்ச நிர்வாகிகள் இருந்து வருகிறார்கள். அதே சமயத்தில் ராமதாசினுடைய முகத்திற்காகவும் வாக்கு வங்கி உள்ளது. ராமதாசின் செல்வாக்கிற்காக நாங்கள் 10 தொகுதிகளை தருகிறோம். அதே சமயத்தில் ராமதாசுக்கு அவ்வளவு வாக்கு வங்கி இருக்கிறதா என்றால் கேள்விக்குறிதான். எனவே இவற்றை பெற்றுக்கொண்டு நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என திமுக கூறியிருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.